ஹாய்ங்க, யாராவது live ல இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்?
ஹாய் ஹாய், யாரெல்லாம் live ல இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா எல்லாரும் மதியம்? நான் வந்து லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஸோ அந்த டைமில் வந்து live வரலான்னு நினச்சேன். என்னப்பா ஒருத்தர் கூட கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்களே. ஹாய் ஆல், எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க மதியம்? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? ஒர்க்கில் இருக்கீங்களா? ஆஃபீஸில் இருக்கீங்களா? யாருமே வந்து கமெண்ட் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. யாராச்சும் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து ரிப்ளை தரேன். சொல்லி காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. இதுதான் எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி ஸ்பெஷல். இது வந்து பப்பாயா பச்சடி. பட் இது வந்து ஃபுல்லாக தண்ணி மாதிரி இருக்கேன்னு யோசிக்காதீங்க. தயிர் வந்து ஃபுல்லாக வந்து நான் மிக்சியில் அடிச்சிட்டேன். ஸோ அதனால தான் இந்த மாதிரி.
எல்லாருக்கும் தெரிஞ்சுதா அப்படின்னு தெரியல. எங்கள் வீட்டில் வந்து எனக்கு ஃபிஷ் ஃப்ரை, ஃபிஷ் குழம்பு, அதுக்கப்புறம் பைனாப்பிள் பச்சடி, அப்புறம் ஒரு வெஜிடபிள் போட்டு குழம்பு. அந்த வெஜிடபிள் பேர் வந்து எனக்கு தெரியல. ஸோ இதுதான் எங்கள் வீட்டில் லஞ்ச். உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன லஞ்சுன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் வந்து பைனாப்பிள் பச்சடியெல்லாம் பண்ணுவீங்களா? பைனாப்பிள் பச்சடி யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடி வந்து இது பண்ணுவேன். ஸோ வீக்லி ஒன்ஸ்லாம் பண்ணிவிட்டு ஒரு வீக் அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடுவேன். வாங்க பேசலாம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? live மட்டும் தான் பார்க்குறீங்க, பட் யாருமே ஒருத்தர் கூட வந்து கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. நானும் ரொம்ப கேட்டு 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 லாஸ்ட்டில் யாராச்சும் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ ப்ளீஸ் கமெண்ட் டவுன். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் வந்து என்ன லஞ்ச்? எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ எல்லாருமே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் பைனாப்பிள் பச்சடி வந்து என்னோட ரொம்ப ஃபேவரேட். ஸோ ஜெயந்தி, ஹாய் ஜெயந்தி, என்ன பண்ணுறீங்க ஜெயந்தி?
ஸோ அந்த இடத்துல வந்து ரேஞ்ச் இல்லை. ஸோ நான் திரும்பவும் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். ஸோ எல்லாருமே சாப்பிட்டீங்களா? யார் எல்லாரோட ஃபேவரட் டிஷ் என்னன்னு சொல்லுங்கள். Reddy Wills talk. Hi Reddy Wills, சாப்பிட்டீங்களா ரெட்டி வில்ஸ்? எஸ், ஸோ என்ன சாப்பிட்டீங்க Reddy Wills? Favourite food biryani. Okay, nice. I think maximum எல்லாருக்குமே வந்து ஃபேவரட் பிரியாணியாக தான் இருக்கும். ஒரு சில ஷார்ட்ஸ் வந்து நான் பார்த்துருந்தேன். ஸோ அதில் வந்து நிறைய பேர் வந்து அவங்களோட ஃபேவரட் டிஷ் வந்து தோசா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. கீர்த்தி சுரேஷ் என்னமோ ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டாச்சா? நான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன் ரெட்டி வில்ஸ். ஹாய் ஆண்டி, வணக்கங்க. ஹாய் சிவா, ஹாய். என்ன பண்ணுறீங்க சிவா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒர்க்கில் இருக்கீங்களா? இப்போ தான் சாப்பிட்றீங்களா? ஆமாங்க, இப்போ தான் சாப்பிட்றேன். இன்னைக்கு லேட்டு. ஆமாங்க, ஓகேங்க, ஓகே. ஸோ என்ன சாப்பிட்டீங்க சிவா? சென்னையில் மழை? ஆமாங்க, மழை பெஞ்சிட்டு இருக்கீங்க. உங்கள் ஊரில் மழையா? நிறைய இடத்துல ரெட் அலர்ட் தான் சொல்லியிருக்காங்க இல்லையா? நான் எக் ரைஸ். சூப்பருங்க, சூப்பர் சூப்பர், நைஸ். உங்கள் அம்மா பண்ணதா சிவா?
ஓ, உங்க ஊர்லயும் மழைங்களா? ஓகே. ஸோ நல்லா இருக்கும் இல்லையா? இந்த ஒரு கிளைமேட்டுக்கு மழை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேங்க, ஓகே. உங்க அம்மா பண்ணியிருக்காங்க. Okay, okay. So basmati ரைஸ்ல பண்ணுவீங்களா? இல்ல நார்மல் ரைஸ்லயே பண்ணியிருக்காங்களா egg rice? Sarathi vlogger, hi Sarathi. Vlogging பண்ணிட்டு இருக்கீங்களா சாரதி? உங்களோட சேனல், யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்களா? நார்மல் ரைஸ் தான். ஓகேங்க, ஓகே, ஓகே. அக்கா என்ன பண்றீங்க? நான் வந்து சும்மா தான் இருக்கேன் சாரதி. ஒர்க்லாம் போறதில்ல இப்போ. ஸோ இப்போ வந்து நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஒயிட் ரைஸ் தான் எங்கள் வீட்லேயுமே, நார்மல் ரைஸ். ம், ஓகே அக்கா. ஸோ சாரதி எந்த ஊருங்க? How was your journey? என்ன ஜேர்னிங்க சிவா? எனக்கு புரியலை. மதுரை. ஓ, நீங்க மதுரையா? ஓகே. மதுரையில மழை பெய்யுதா சாரதி? சுத்தம். ஆமா அக்கா, ஓகேங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே மழை தான் நினைக்கிறேன். சிவா என்ன சொல்றீங்க? எனக்கு புரியல. அக்கா, your age? என்னோட ஏஜ் வந்து 26 இயர்ஸ்ங்க சாரதி. உங்களோட ஏஜ் என்ன?
18, ஓகே. ஓகேங்க, ஓகே ஓகே. Think about. ஐயோ, எனக்கு தெரியலையே சிவா. ஹவுஸ் your ஜேர்னின்னு கேட்டிருக்கீங்க. How was your journey? என்ன ஜேர்னி? யூடியூப் ஜேர்னி கேட்குறீங்களா? 1 year college. ஓகேங்க, பாய் சாரதி. I think இங்கே வந்து நெட்வொர்க் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அதனால் எனக்கு யாருமே மெசேஜும் கிடைக்கல, மெம்பர்ஸும் கம்மியாக தான் இருக்கீங்க.